சூரியன் வந்து சதய நட்சத்திரத்திலேயோ அல்லது அவருடைய மாந்தியனுடைய தொடர்பிலேயோ இருந்தால் தாத்தா சொத்து இருக்காது. பாட்டன் இருக்க மாட்டார். அப்பனை பெற்ற அப்பாவுக்கு கண்டத்தை கொடுத்துரும். முதல் குழந்தை அபாசனாவல் என பிறந்து இறக்கும். பங்காளிங்க உதவி கிடைக்காது. குலதெய்வம் கும்பிட்டாலும் வேலை செய்யாது. அரசு வேலை கிடைக்காது. அரசியலுக்கு போனால் ஆகாது. உள்ளூரை விட்டு வெளியூர் போய் விடுவார். பிறகு இவர் உள்ளூர் வரமாட்டார், பய வரமாட்டான், பேராண்டி வரமாட்டான். அப்போது சூரியன் சதயத்தின இருந்தாலும் மாந்தியனுடைய தொடர்பில் இருந்தாலும் இந்த எட்டு சம்பவங்கள் நடக்கும். Astro Tamizha நேயர்களுக்கு வணக்கம் தெரிவித்து நான் வந்து சிறிய ஜோதிடத்தில் சிறிய கருத்துக்களை மக்களிடம் ஒப்படைக்கிறேன். நான் சாதகத்தை சொல்லும்போது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அளவுக்கு சாதகத்தை நான் சொல்கிறேன். ஒரு சாதகத்தில் சூரியன் செவ்வாய் நட்சத்திரம் பெற்றிருந்தால், செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலும், செவ்வாய் நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை தொடர்பு கொண்டாலும் அந்த சாதகருக்கு பூர்வீக சொத்து இருக்கும். பாட்டன் எண்பது வயசு மட்டும் வாழ்வார். முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். சூரியன் செவ்வாய் நட்சத்திர தொடர்பில் இருந்தால் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். பங்காளிக்கு உதவி கெடாமல் இருக்கும். குலதெய்வம் கும்பிடாதையே அனுகிரக வேலை செய்யும். அரசு வேலை கிடைக்கும். அரசியலுக்கு போனால் செல்லும். உள்ளூரில் இருக்கிற வீட்டை எடுத்து கட்டி மெச்சிக்கிற மாதிரி வாழ்வார். அப்போ சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தாலும், செவ்வாய் நட்சத்திரம் பெற்ற கிரகம் சூரியனை பார்த்தாலும் இந்த மாதிரி என்னுடைய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல பூர்வீகமே இல்லை யாருக்கெல்லாம் இருக்காது என்பதுக்கான விளக்கம். இருக்குங்கிற விளக்கத்தை இப்போ சொன்னேன், எட்டு பாயிண்ட்டு. இருக்காதுங்கிறதுக்கு ஒரு எட்டு பாயிண்ட் விளக்கம் சொல்கிறேன். சூரியன் வந்து சதய நட்சத்திரத்திலேயோ அல்லது அவருடைய மாந்தியனுடைய தொடர்பிலேயோ இருந்தால் தாத்தா சொத்து இருக்காது, பூர்வீக சொத்து இருக்காது. பாட்டன் இருக்க மாட்டார். அப்பனை பெற்ற அப்பாவுக்கு கண்டத்தை கொடுத்துரும். முதல் குழந்தை அபாசனாவல் என பிறந்து இறக்கும். பங்காளிங்க உதவி கிடைக்காது. பங்காளிங்க வந்து பட்டும் படாமல் போயிடுவாங்க, உதவ மாட்டார்கள். குலதெய்வம் கும்பிட்டாலும் வேலை செய்யாது. அரசு வேலை கிடைக்காது. அரசியலுக்கு போனால் ஆகாது. உள்ளூரை விட்டு வெளியூர் போய் விடுவார். பிறகு இவர் உள்ளூர் வரமாட்டார், பய வரமாட்டான், பேராண்டி வரமாட்டான். அப்போ சூரியன் சதயத்தின இருந்தாலும் மாந்தியனுடைய தொடர்பில் இருந்தாலும் இந்த எட்டு சம்பவங்கள் நடக்கும். அப்போ நல்லதுக்கு எட்டு பாயிண்ட்டும் கெடுதலுக்கு எட்டு பாயிண்ட்டும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல பாருங்க, ஒருத்தர் எப்பயுமே கடன்காரன். கடன் எப்போ எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்க்குற போது ஒரு வருஷ குழந்தைகளை சொல்லலாம், அஞ்சு வருஷத்துல சொல்லலாம், பத்து வருஷத்துல சொல்லலாம். இந்த நிலைப்பாட்டை சோசியர் இதை வந்து சொல்லும்போது தாய் தந்தருக்கு விழிப்புணர்வு ஏற்படும். இந்த குழந்தைங்களை எப்படி நாம் வளர்த்தணும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு ஏற்படும். அதை வந்து நம்ம மறக்காமல் பெற்றவங்களிடம் நம்ம ஒப்படைக்கணும். சாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நாம் அதை சொல்லாதே விட்டுட்டோம்னா அந்த குழந்தை பெருசாகி பெருங்கடனை ஏற்படுத்திக்கும். அப்போ வந்து அந்த பெற்றவங்களுக்கு தெரியாது, இந்த கடனை இந்த பையன் பண்ணிவிடுவாங்கிறது தெரியாது. அப்போ நம்ம வந்து சோசியகரணனை நாம் நாம் முன்னாடியே தெரியப்படுத்திடணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு மாணவர்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். அதுக்கு அடுத்தாலும் பாருங்கள், கடன் எப்பயுமே கடன்காரன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் இருக்கும் இடத்தில் இருந்து மூணாம் இட இது மாந்தி இருக்கும் இடத்தில் இருந்து செவ்வாய் மூணாம் இடத்தில் இருந்தால் அவர் கடன்காரர். மாந்தி இருக்கும் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன்காரர். மாந்தி இருக்கும் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன்காரர். செவ்வாயும் மாந்தியும் சேர்ந்தால் கடன்காரர். விருச்சகத்தில் செவ்வாய் மாந்தி இருந்து செவ்வாய் கெட்டுவிட்டால் கடன்காரர். அஞ்சே பாயிண்ட் தான். இந்த அஞ்சு பாயிண்ட் தான் நிலையான கடனை உருவாக்குது. இது சாதாரண ஒரு கருத்து இல்லை. அப்போ ஒருத்தர் கடன் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு இந்த கிரக நிலையை பார்த்தாவே சொல்லிவிட முடியும். இதை வந்து மாணவர்கள் தெரிந்து மக்களுக்கு உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கடன் ஆவதுக்கு இதுதான் காரணம். கடன் இந்த நிலைப்பாடு என்ன பண்ணோம், லைஃப் லாங்கு கடன்காரனாக வச்சுருக்கோம், ஆயுள் காலம் மட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த கிரக நிலைக்கு உண்டு. அப்போ கடனே இல்லை, கடனே வாங்க மாட்டான். ஒரு அஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டாலும் கட்ட மட்டும் தூக்கம் வராது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குரு இருக்கும் இடத்தில் இருந்து செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் இருந்தால் கடன் இல்லை. குரு இருக்கும் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன் இல்லை. குரு இருக்கும் இடத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கடன் இல்லை. குருவோடு செவ்வாய் சேர்ந்தால் கடன் இல்லை. விருச்சகத்தில் குரு இருந்து செவ்வாய் கெடாம இருந்தால் கடன் இல்லை. அப்ப கடனே இல்லைங்கிறதுக்கு இந்த அஞ்சு கிரக நிலைப்பாடு எப்பயுமே கடனாளிங்கிறதுக்கு முன் சொன்ன அஞ்சு பாயிண்ட் இதை வந்து சோசியத்தில் வந்து கற்றுக்கொள்ளும் மாணவர்கள் எடுத்து பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து கடன் இல்லைங்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட், கடன் இருக்குதுங்கிறதுக்கு ஒரு சப்ஜெக்ட். குழந்தை பிறந்து ஒரு ஆண்டில் இதை சொல்லிவிட முடியும். ஆயுள் காலம் மட்டும் இப்படி தான் இந்த குழந்தை வளர்ந்து பெருசாகி இப்படியெல்லாம் இருக்கும். அப்போது அந்த குழந்தை வந்து சொந்த வீட்டோட வாழுமா வாழாதா, இல்லை வீடே இல்லாத வாழுமா, வறுமை கோட்டில் எல்லாமே வந்து அந்த ஒரு அஞ்சு வயசுலேயே சொல்லிடணும். அப்படி சொல்லும்போது அந்த குடும்பத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்கு அடுத்தப்பல பாருங்க, இந்த தந்தை மேல் சொத்து உள்ளதா என்பதுக்கு நாம் வந்து குருவை எடுத்துக்கணும். குரு வந்து திருவாதிரை சதயம் மாந்தி தொடர்பில் இருந்தால் தந்தை மேலே சொத்து இருக்காது, இருந்தால் வித்துவிடும். அப்போ அந்த மாதிரி இருந்தால் தந்தை மேல் கிரையம் பண்ணக்கூடாது. தந்தை மேலே கிரையம் பண்ணால் அந்த சொத்து விலை போயிடும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த கவனிக்கணும், அதை கவனித்து நம்ம சொல்லணும். அப்போ சாதகருக்கு சொந்த தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா ஒரு கேள்வி. எப்படி கிரக நிலை இருந்தால் சொந்த தொழில் பண்ணலாம், எப்படி இருந்தால் பண்ணக்கூடாது. இது வந்து முக்கியமானதல்ல, அது முக்கியமானது. ஏன்னா தொழில் தான் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு கொண்டு போகுது, அதே தொழில் தான் கீழே கொண்டு போயிடுது பொருளாதாரத்தை. அப்போ தொழில் செய் தொழில் நிலையை பார்க்கிற போது சனி பகவான் செவ்வா சனி செவ்வா மாந்தி தொடர்பு, அவங்க சொந்த தொழில் பண்ணக்கூடாது. அவங்க சொந்த தொழில் பண்ணால் என்ன ஆகும்? பெரிய கடன் ஆயிரும். பெரிய கடனாகி அந்த கடன் கட்ட ஆயுள் காலம் மட்டும் வழி தெரியாதான், வருமானம் வராதான், குடும்ப சீவனம் பண்ணலாம், கடன் கட்ட வழி கிடையாது, அதுக்கு வட்டி கட்ட வழி கிடையாது, இப்படியே வாழ்வாங்களாம். அப்போ இந்த மாதிரி கிரக நிலை இருந்தால் அவர்களை சொந்த தொழில் பண்ண சொல்லக்கூடாது. நாம் என்ன பண்றோம், இதை எடுக்கிறதில்ல, மாந்திய லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை எடுக்கிறோம், சனி பகவானையும் எடுக்கிறதில்ல தொழிலுக்கு, லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை எடுக்கிறோம். பத்தாம் இடத்தை எடுத்து நல்லா இருக்குது தொழில் செய்யணும்னு சொல்லிடுறோம். அப்போ அவன் நாம் சொல்லும் சொல் மந்திரமாக வைத்து கடனை வாங்கி தொழில் பண்ணி தப்பிச்சுக்கலான்னு சொல்லி கடன் வாங்கி தொழில் பண்ணுவார். கடன் ஒன்றுக்கு ரெண்டாகி ரெண்டுக்கு நாலாகி பெரிய கடனாகி கடன் கட்ட முடியாம அந்த குடும்பமே வாடி போயிடுமா. அப்போ ஒரு தொழிலுக்கு ஒரு மக்கள் வந்து கேட்கும்போது எல்லாம் ஆராயாமல் தொழிலுக்கு சொல்லிவிடக்கூடாது. இது வந்து மாணவர் கற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கு அறிவுரை. அப்போ இந்த மாதிரி இருந்தால் தொழில் செய்ய சொல்லக்கூடாது. சரி, இது பெண் சாதகத்திலும் இப்படியே இருக்குது, ஆண் சாதகத்திலையும் செவ்வாய் சனி மாந்தி தொடர்பு. அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே சொந்த தொழில் கிடையாது, ரெண்டு பேர்த்துக்குமே சேமிப்பு கிடையாது. இப்படி இருக்கிற ஜாதகத்துக்கு நாம் பொருத்தம் போடும்போது ரெண்டு ஜாதகத்திலும் தொழில் ஸ்தானம் கெட்டால் பொருத்தம் போடக்கூடாது அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல யாரெல்லாம் சொந்த தொழில் பண்ணலாம், பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு விளக்கம், யாரெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். ஒரு சாதகத்தில் சனி பகவானும் செவ்வாயும் ஏதோ ஒரு லக்கணம், லக்கணத்துக்கு எட்டு கூடியவர், இந்த மூணு பேர் கெடாம இருந்தால் அவர்கள் எந்த தொழில் சொந்த தொழில் பண்ணாலும் கடன் வராது, நஷ்டம் ஏற்படாது. அப்ப சொந்த தொழில் பண்ணா கடன் வராது, நஷ்டம் ஏற்படாது, என்ன தொழில் பிடிக்குதோ செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் கிரக நிலை. தொழிலே பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஏற்கனவே சொன்னது தான் கிரக நிலை. இதை வந்து நல்லா ஆய்வு கொண்டு போங்க, தப்பு வராது. தொழிலுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ தொழில்காரர் அப்படின்னா முன்ன சனி பகவானை எடுத்துக்கணுங்கிறத மறந்துடவே கூடாது. சனி பகவான் தான் தொழிலுக்கு பிரதிபலிப்பு, அப்புறம் தான் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை எடுக்கணும். இது ஒரு நிலைப்பாடு. அதேமாரி ஒரு சாதகத்தில் வந்து பாருங்க, கணவன் மனைவி எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே வாழ்வார்கள், ஒத்துமை இருக்காது. இதை வந்து நம்ம சாதகம் பார்க்கும்போது கவனிக்கணும், பொருத்தம் போடும்போது கவனிக்கிறது தான் இந்த நிலைப்பாடு. அப்போ அதை வந்து நம்ம பொருத்தம் போடும்போது கவனித்து போடணும், அது ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல இந்த பங்காளிகளுக்குள்ள எப்பயுமே பிரச்சனையாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? சூரியனும் செவ்வாயும் கெட்டுவிட்டால் பங்காளிகளுக்குள்ள எப்பயுமே சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு நிலைப்பாடு. அதுக்கு அடுத்தாப்புல இந்த சொந்த வீட்டினுடைய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் சொந்த வீட்டின் அடிப்பு அவங்கவுங்க சாதகத்தில் சொந்த வீடு இருக்குதா இல்லையாங்கிறத கணவன் மனைவி ரெண்டு ஜாதகத்திலையும் பொருத்தம் பார்க்குற போது யாருக்காச்சும் ஒருத்தருக்காவது சொந்த வீட்டு அமைப்பு இருக்குதான்னு பார்த்து பொருத்தம் போடணும். இதை வந்து கவனிக்கணும். கணவன் மனைவி சண்டை வர்றதுக்கு சுக்கிரன் செவ்வாய் தொடர்பில் வந்து இந்த நட்சத்திரம் திருவாதிரை சதயம் மாந்தியனுடைய தொடர்பு வந்து செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் வந்தால் கணவன் மனைவி சண்டை எப்பயுமே ஓயாது, ஓயாது இருப்பாங்க. குருனுடைய தொடர்பு வரும்போது சண்டை போட்டாலும் பிரிந்து வாழாமல் வாழ்வாங்க வாழ்வார்கள். அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ பங்காளிங்க சண்டை அப்படிங்கிற போது சூரியன் வந்து சதய நட்சத்திரத்தில் இருந்து அந்த ஜாதகருக்கு வந்து உடன்பிறப்பு ஒரு மூத்தவன் இருக்கிறான், அண்ணன் இருக்கார், அவர் வந்து மாந்தியனுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா இந்த பங்காளிங்க சண்டை எப்பயுமே நீடிப்பாக இருக்குமா, ஆயுள் காலம் மட்டும் நீடிப்பாக இருக்குமா. அதான் பங்காளிங்கனுடைய சண்டையினுடைய அமைப்பு. அதனுடைய பகை தீராத இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சாதகத்தில் இந்த மாதிரி கிரக நிலையில இருந்தால் பார்த்து கவனித்து நம்ம சொல்லணுங்கிறது அமைப்பு. இப்போ தாய் தந்தையை வந்து பிள்ளைங்க காப்பாற்றுமா? இப்போ ஒரு அம்மா கேட்கும், என் பையன் என்னை காப்பாற்றுவானா அப்படின்னு கேள்வி கேட்குற போது அந்த பையனுடைய சாதகத்தில் செவ்வாய் கெடாமல் இருந்தால் தாய் தந்தையை காப்பாற்றுவான். செவ்வாய் கெட்டுவிட்டால் அந்த தாய் தந்தை காப்பாற்றுற எண்ணங்கள் அவனுக்கு இருக்காது. அதையும் கவனிக்கணும். செவ்வாய் வந்து எப்படி இருக்குது அந்த பையன், அந்த பையன் அந்த அம்மா கேள்வி கேட்க என்னன்னு கேட்கும், என் பையன் வந்து என்னை காப்பாற்றுவானா, கடைசி காலத்தில் வச்சிருப்பானா, அப்படி ஒரு கேள்வி கேட்குற போது நாம் அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும்னா அந்த பையனுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் லக்கணாதிபதியும் கெடாமல் இருந்தால் தாய் தந்தையை நன்கு பார்த்துக்குவான். அப்படி கெட்டுவிட்டால் அந்த தாய் தந்தை தான் இந்த பையனை பார்த்துக்குவார்கள், அந்த தாய் தந்தையை இந்த பையன் பார்த்துக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதில் இருக்குது. இப்படியெல்லாம் அந்த கிரக நிலையை நன்கு கவனித்து விளக்கம் சொல்லணும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ரெண்டு தாரம் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்படி இருக்கிற போது யாருக்கெல்லாம் சுக்கிரன் கெட்டு சனி கெடாமல் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் தார வாழ்க்கை தான் அமையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரன் கெட்டு விட்டு சனி கெடாமல் இருந்தால் சனியை வந்து செவ்வாய் தொடர்பு கொள்ளணும். அப்படி கொள்ளும் போது அந்த ரெண்டாம் தார மனைவி ஸ்தானம் வந்து இவனுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. யாரெல்லாம் மாமனாரோடு யாருக்கெல்லாம் உதவுவார்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சுக்கிரன் கெடாமல் இருந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் கெடலைன்னா மாமனார் விட்டாலே இவர் வாழ்வார். மாமனாரோடு அப்படி உதவுவார்களாம் கல்யாணம் பண்ணுற இடத்துல. சுக்கிரனும் கெட்டு ரெண்டாம் இடமும் கெட்டால் மாமனாருடனுடைய உதவி அதிகமாக கிடைக்கிறது அறுதி அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து ஒவ்வொரு சாதகத்தையும் நன்கு கவனித்து நாம் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் மேன்மைப்படாத இருக்கிறதுக்கே காரணம் இந்த பொருத்தம் போடுறதுல இருக்கிறது தான். அதை வந்து கவனிக்கணுங்கிறத ஒரு விளக்கம் சொல்லி இந்த இத்தனையும் நான் சொல்லியிருக்கிறேன். இது போல் வந்து மறுபடியும் பிறகு நிறையா கருத்துக்களை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.